அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்பவுமே ஒரு முக்கியமான பதிவு. இப்போ ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் தத்தெடுத்து வளர்த்திட்ருப்பாங்க. அப்படி குழந்தைகளை தத்தெடுக்கும் போது ஒரு சில குழந்தைகளுக்கு வந்து பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம் எல்லாமே தெரியும். அப்போது அந்த குழந்தைகளுக்கு ஜாதகம் வந்து எழுதி வச்சுக்குவாங்க. ஆனால் ஒரு சில குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி தெரியாத பட்சத்தில், அந்த குழந்தைகள் பிறந்த நேரம், தேதி, வருஷம் இந்த மாதிரி தெரியாத பட்சத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இது தெரியலனா கண்டிப்பாக ஜாதகம் எடுக்க முடியாது. அப்போ அந்த மாதிரி குழந்தைகள் நீங்கள் வளர்த்திட்டு வரீங்க அப்படின்னா, கொஞ்சம் பெரிய குழந்தையா இருக்கும்போது எடுத்து தத்து எடுத்து வளர்த்திட்ருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஜாதகம் தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடி ஜோதிடம்னு சொல்லுவாங்க. இந்த நாடி ஜோதிடர்கிட்ட போய் அது நல்லா என்ன சொல்கிறது, ஏமாற்றாதவங்களா, உண்மையாக அவங்க அந்த தொழிலில் வந்து ரொம்ப பக்தியாக இருக்கிறாங்களா, அந்த மாதிரி நீங்கள் நல்லா தெரிஞ்சுட்டு, அதாவது ஒரு 4 பக்கம் விசாரிச்சுட்டு சிறந்த நாடி ஜோதிடர்கிட்ட போய் நீங்கள் உங்கள் குழந்தை, நீங்கள் தத்தெடுத்து வளர்க்கக்கூடிய குழந்தையின் கட்டை விரல் கைரேகையை வச்சு நீங்கள் இந்த நாடி ஜோதிடத்தின் மூலமாக அவங்க ரேகையை வச்சு அவங்க பிறப்பு ஜாதகத்தை எடுத்து கொடுப்பாங்க. இது நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த தொழிலில் ஒரு சில இடங்களில் வந்து ரொம்ப உண்மையாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி இடங்களுக்கு போய் நீங்கள் அந்த குழந்தைக்கு கைரேகை வச்சு அந்த ஜோதிடர்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க குழந்தையினுடைய ஜாதகத்தை ஓலைச்சுவடியிலிருந்து எடுத்து கொடுப்பாங்க. இதுதான் ப்ரொசீஜர். நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஜாதகம் கண்டிப்பாக தேவைப்பட்டால், அப்படி ஜாதகம் இல்லாத பட்சத்தில் இந்த முறையில் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் கேட்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.